வணக்கம், நான் உங்க irumathi panthalaraja. இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னா சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பக்கத்தில் இருக்க பள்ளத்தூர் அப்படின்ற கிராமத்தில் இருக்கோம். பள்ளத்தூர்ல இருக்க பூமலை நாச்சியம்மன் ஆலயத்துல தான் நம்ம இன்னைக்கு இருக்கோம். இந்த பூமலை நாச்சியம்மன் கோயிலுக்கும் நம்ம நடிகை மனோரமாவுக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. அதே மாதிரி இந்த பூமலை நாச்சியம்மனுக்கும் நம்ம நடிகை மனோரமாவுக்கும் நிறைய ஒற்றுமை இருக்கு. அது என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதாவது நடிகை மனோரமாவை உருவாக்குனதே இந்த பூமலை நாச்சியம்மன் கோயில் தான் அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்றத இந்த வீடியோல பார்ப்போம். அதாவது மனோரமாவை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி பூமலை நாச்சியம்மன் அவங்கன்னா யாரு அப்படின்னு நம்ம பார்ப்போம். அதாவது கரிகால சோழன் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தஞ்சாவூர்ல ஒரு கோயில் கட்டுறாரு, ஏக கௌரி அம்மன் கோயில் அப்படின்ட்டு. இன்னமும் தஞ்சாவூர் பக்கத்துல இருக்க வல்லம் பகுதியில இன்னமும் இருக்கு. அங்க இருந்து பிடிமண்ணும் இந்த பூமலை நாயகி அம்மனோட சிலையும் எடுத்துட்டு இங்க வராங்க. காரைக்குடி பகுதிக்கு பள்ளத்தூருக்கு வராங்க. மாலையோட கூட்டிட்டு வந்ததுனால இந்த நாச்சியம்மனுக்கு வந்து பூமலை நாச்சியம்மன் அப்படின்ற ஒரு பேர் வருது. பிடிமண்ணை கொண்டு வந்து இங்க கோயில் கட்டுறாங்க. அதே மாதிரி தஞ்சாவூர்ல இருந்து தாய் தந்தையோட பிரிவுக்கு பிறகு தாயோட காரைக்குடிக்கு வராங்க ஆச்சி மனோரமா. அவங்க அவங்க வந்ததுக்கு அப்புறம் இந்த கோயில் அப்படின்றது அவங்களுக்கு வந்து ஒரு பிடித்தமான ஒரு கோயிலா போயிருது. வேலை செய்யற நேரங்கள்ல செட்டியார் வீட்டுகளில் தான் வேலை பார்க்குறாங்க. வேலை நேரம் போக அவங்க அம்மா வந்து முறுக்கு சுட்டு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி வேலை நேரம் போக மற்ற நேரத்துல என்ன பண்றாங்க, இந்த கோயில் திருவிழா, கோயில் நிகழ்ச்சி இதெல்லாம் வந்து ஆடி பாடி சந்தோஷமா இருக்கிறது அவங்களோட ஒரே பொழுதுபோக்கு. ஒரு ஒன்பது வயசு பொண்ணு நல்லா ஆடுது, பாடுது, விளையாடுது, ஸ்பாட்ல எல்லாமே பண்ணும். பாட்டு பாடுறது, நாட்டுப்புற பாட்டு பாடுறது, இப்படி எல்லாமே இந்த கோயில்ல இருந்து ஆஹ் விளையாண்டுட்டு திரியிறாங்க. அப்ப வந்து எஸ்எஸ்ஆர் வந்து ஒரு நாடகத்துக்கு வராரு. அவர் குரூப்ல ஒரு பொண்ணு இல்லாம போயிருது. அப்ப இந்த பொண்ணு வாண்டடா போய் இந்த அந்த மனோரமா ஆச்சிக்கு வந்து ஆஹ் இந்த ஊர்ல வந்து பள்ளத்தூர் பாப்பா, பப்பி பப்பின்னு தான் கூப்பிடுவாங்க, பள்ளத்தூர் பாப்பா அப்படின்னு பேர் இருக்கு. இந்த பள்ளத்தூர் பாப்பா என்ன பண்ணுது, போயிட்டு நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே சரின்ட்டு மேடை நாடகத்துல நடிக்க வைக்கிறாங்க. அப்ப வந்து மேடை நாடகத்துல நடிக்கிறத பார்த்துட்டு எஸ்எஸ்ஆர் என்ன பண்றாரு, அவரோட நாடக சபால மனோரமா ஆச்சியை சேர்த்துக்கிறாரு. அப்படி மனோரமா ஆச்சிக்கு நடிப்பு விதைய முதல் முதல்ல தூவுன இடம் இந்த பூமலை நாச்சியம்மன் கோயில் தான். பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் மனோரமா அவர்களோட வளர்ச்சி அப்படின்றது மிகப்பெரியது. அதுக்கு முன்னாடி வந்து சிங்கள மொழியில வந்து ஒரு எஸ்எஸ்ஆரே வந்து மனோரமா ஆட்சி வச்சு படம் எடுக்கிறாரு. அந்த படம் வந்து வெளியிட முடியாம போயிருது. அதுக்கப்புறம் சிங்கள மொழியில வந்து ஒரு படம் எடுக்கிறாங்க, ஹீரோயினுக்கு தோழியா ஒரு கேரக்டர் கொடுக்குறாங்க. அந்த கேரக்டர் பேர் தான் மனோரமா. அதனாலதான் அவங்களுக்கு மனோரமா அப்படின்ற பேர் வந்திருக்கு. அதுக்கப்புறம் ராஜேந்திரன்றவர் வந்து ஒரு படம் எடுக்கிறாரு, அந்த படமும் பாதியில நின்று போயிருது. அதுக்கப்புறம் நம்ம எம் ஆர் ராதா வந்து ஒரு படம் எடுக்கிறாரு, அதுவும் பாதியிலே நின்று போயிருது. ஆனா என்ன படம் பாதியிலே நின்னாலும் மனம் தளராம அந்த கலையை விட்டுறாம தொடர்ந்து தன்னோட முயற்சியை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நம்ம காரைக்குடியோட மண்ணின் மைந்தன் கவியரசர் கண்ணதாசன் மூலியமா ஒரு பட வாய்ப்பு வருது. அவர் வந்து வச்சு படம் எடுக்கிறாரு. மாலையிட்ட மங்கை அப்படின்னு ஒரு படம் எடுக்கிறாரு. அதுல இருந்து ஆஹ் மனோர் மனோரமா வந்து மாலை சூடிய ஒரு மங்கையா தான் இருக்காங்க. ஆஹ் தமிழ் சினிமாவில் ஒரு அசைக்க முடியாத ஒரு ஜாம்பவானா திகழ்றாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு படங்கள், அஞ்சு முதலமைச்சர்களோட நடித்த ஒரே நடிகை அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கின்னஸ் ரெக்கார்டு படைத்த நடிகை, அதாவது வாழ்நாள் சாதனையாளர் விருது வாங்கின நடிகை, தேசிய விருது வாங்கின நடிகை, பத்மஸ்ரீ விருது வாங்கின நடிகை, கலைமாமணி விருது வாங்கின நடிகை, இன்னும் என்னென்ன விருதெல்லாம் இருக்கோ எல்லா விருதுமே வாங்கின ஒரு நடிகை. இதுக்கு மேல என்னங்க சொல்றது? இப்படிப்பட்ட ஒரு நடிகை உருவான கோயில் அப்படின்றது, இப்படிப்பட்ட ஒரு நடிகையை உருவான கோயில், உருவாக்குன கோயில் அப்படின்றது இந்த பூமலை நாயகி அம்மன் கோயில் தான். இந்த பூமலை நாச்சியம்மன் கோயில், சாரி பூமலை நாயகின்னு சொல்லிட்டு பூமலை நாச்சியம்மன் கோயில் தான். இந்த பூமலை நாச்சியம்மன் கோயில் மனோரமா ஆச்சிக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு கோயிலாகவும் மாறி போச்சு. அதனாலேயே வருஷம் வருஷம் இந்த கோயிலுக்கு வராம இருக்க மாட்டாங்க. வருஷம் வருஷம் இந்த கோயிலுக்கு வர்றது இல்லாம இந்த பூமலை நாச்சியம்மன் கோயில்ல வந்து சாமி கும்பிட்டுட்டு போவாங்க. இந்த பூமலை நாச்சியம்மன் கோயில்ல இந்த பூமலை நாச்சியம்மனை எந்த அளவுக்கு அவங்க வந்து ஆஹ் நேசிச்சாங்க அப்படின்றதுக்கு நம்ம ஒரு உதாரணம் சொல்லணும்னா, அவங்க பையனுக்கு இந்த அம்மனோட பேரை தான் பூபதி ராஜா அப்படின்னு வச்சாங்களாம். இந்த பகுதி மக்கள் எல்லாமே சொல்றாங்க, பூமலை நாச்சியம்மனோட ஆஹ் அந்த பேரை தான் அவங்க பையனுக்கு வச்சிருக்காங்க. அப்ப எந்த அளவுக்கு இந்த அம்மன் மேல ஒரு பற்று உள்ள ஒரு நடிகையா இருந்திருக்காங்க அப்படின்றது நம்மளுக்கு இதுல இருந்தே தெரியுது. ஏன்னா அவங்களோட தொடக்க காலம் அப்படின்றது இந்த கோயில் தான். அதனாலேயே இந்த கோயிலை மறக்காம தன்னோட வாழ்நாள் முழுக்க வருஷ வருஷம் வந்துகிட்டு போயிட்டு இருந்திருக்காங்க. தன் மரணத்துக்கு ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி கூட இந்த கோயில்ல வந்து சாமி கும்பிட்டுட்டு போயிருக்காங்க. அதே மாதிரி சுற்று வட்டார பகுதியில தன்னோட நண்பர்கள், பழகுனவங்க, இவங்க யாருக்கிட்டையுமே தான் ஒரு நடிகை அப்படின்ற ஒரு கெத்து காட்டாம ஒரு எளிமையா வாழ்ந்த ஒரு ஒரு நல்ல மனிதர் அப்படின்னே சொல்லலாம் மனோரமா ஆச்சியை. ஆஹ் இப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு வந்து நம்ம பார்த்ததுல ரொம்பவே சந்தோஷம். மேலும் ஒரு நல்ல வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் irumathi panthalaraja. நன்றி, வணக்கம்.